Ninety six nineteen ninety சிக்ஸில் பிப்ரவரி செவன்டீன் என்னை அட்டாக் பண்ணுறான், ஆம்புஷ் பண்ணுறான். அப்போது ஒரு குண்டு வந்து எனக்கு இங்கே மூக்கில் அடித்து இந்த இடம் எலும்பெல்லாம் உடச்சிட்டு உள்ளே போயிடுச்சு. பிரெயின் பக்கத்தில் போய் நின்றுச்சு. காலை வைக்கிறேன், அது அதில் பார்த்தாலும் அது தொண்ணூறு டிகிரி பள்ளம். துப்பாக்கியோடு அப்படியே பொத்து பொத்து பொத்துன்னு விழுந்து ஒரு கல்லை எப்படி மலையிலேருந்து உருட்டி விட்டா அது தெரிச்சு தெரிச்சு போகுமோ அதே மாதிரி நான் அடிக்கப்பட்டேன். அப்போ தான் எனக்கு முதுகில் அடிபட்டுருச்சு. வீரப்பனுக்கு என்னை கொன்னே ஆகணும். அதாவது வீரப்பனுடைய மனசில் நான் உயிரோடு இருந்தால் வீரப்பன் உயிரோடு இருக்க முடியாது. என் மனசில் வீரப்பன் இருக்க வர நானும் இருக்க முடியாது, எப்போ வேணாலும் சாகலாம். இந்த நேரத்தில் கடவுளே, இந்த மாதிரி என் துப்பாக்கி என் கையை விட்டு போயிடுச்சு, நான் நல்லவனாக இருந்தால் நீ எனக்கு என்னை காப்பாற்றணும்னு நினச்சேன்னா எனக்கு வந்து என்னுடைய துப்பாக்கியை கொடு.